அன்புக்குரிய ஆத்ம சாதகர்கள் உங்கள் அனைவரையும் இந்த இனிமையான சத்தத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நமது குருநாதர் அகத்திய பெருமான் அற்புதமான பாடல்கள் மூலமாக நமக்கு கொடுத்துட்ருக்கக்கூடிய அந்த விளக்கங்களும் அதை பற்றி சிந்தனையினுடைய அந்த தீவிரமான நுணுக்கங்களையும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உள்நோக்கிய ஒரு தூண்டுதல் ஏற்படுவதற்கு நம்மை அனைவரையும் ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடிய சூஷ்ம குருநாதர்களை தலைவணங்கி சிரம் தாழ்த்தி கொள்வோம். இன்னைக்கு அகத்தியருடைய பரிபூரணத்தில் இருந்து பரகதி அறிய, நம்ம சொல்லக்கூடிய பரம் என்ற அந்த கதி என்று சொல்லக்கூடியது எப்படி அறியணும், இந்த பரகதினா என்ன? அப்போ அதில் ஒரு பாடலில் அவர் சொல்லுவார், தானான மோட்ச கதி என்னவென்றால், அதாவது மோட்ச கதி அப்படின்னு அது என்ன அப்படின்னா, எல்லாரும் பொதுவாக நம்ம மோட்சம்னு சொல்கிறோம், முக்தின்னு சொல்கிறோம். இது ஏதோ ஒரு நிலைங்கிறது, எங்கேயோ ஒன்று இருக்கிறது, அங்கே நாம் போய் இணைய போகிறோம், அதில் போய் சேர போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது எங்கேயோ உள்ள கதி அல்ல, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கதி. இறையெனும் அந்த பேரொளியாக இருக்கக்கூடிய இறை, இறை என்ற சக்தி அனைவருக்கும் இறையாக நிற்கிறது. ஒரு ஜீவன் அல்லது மற்ற பொருட்கள், இந்த உலக தோற்றத்தில் உள்ள அனைத்துமே அந்த இறை என்றதை இரையாக்கி ஜீவிதத்தை நடத்துது. இப்போ இறை என்ற தன்மை ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இரையாக்கி இருக்கிறது. அதுவே உணவாயிருக்கு.
அது பௌதீக உணவாக இருக்க மாதிரியாக வந்திருக்குது, அது சூஷ்ம உணவாக இருக்குது, அது அதிசூஷ்மமான உணவாகவும் இருக்கிறது. எந்த ஒன்றை பார்த்தாலும் இறை என்ற அந்த தன்மையை தவிர வேற எந்த ஒன்றை வைத்து நாமும் அல்லது மற்ற எந்த ஒரு இயக்கமும் இயங்க முடியாது. அதை வச்சு தான் எல்லாம் இயங்கணும். எந்த ஒன்றுனாலும் அதுதான் இரையாகிறது. நீ செய்கின்ற கர்மம் நல் கர்மத்திலும் அது தன்னுடைய சக்தியை இரையாக்கி கொள்கிறது. தீய கர்மம் செய்தாலும் துன்ப கர்மம் செய்தாலும் அங்கேயும் அந்த இறை என்ற சக்தி தான் இரையாகுது. இப்போ எந்த இதானாலும் அந்த இறை என்ற சக்தியை வைத்து தான் இங்கே நாம் எல்லாமே செய்கிறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு நிலைக்கு போக வேண்டும் என்றால் அந்த தன்மையை தான் அங்கே நீங்கள் என்ன செய்ய முடியும், இரையாக்கி அந்த தன்மையினுடைய மூலத்தை நோக்கி போக முடியும். அப்போ மோட்ச கதி, அந்த கதி எங்கே இருக்குது? வெளியில் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். எங்கேயோ ஒன்றுக்கு நம்ம போயிடுவோம், இந்த உடலை விட்டு நம்ம போயிடுவோம், இது ஏதோ ஒரு நிலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறது. அப்படி ஒரு நிலை இருக்குது என்றால் அது தொடக்கம் இந்த உடல் தான். உங்களுக்குள்ள நமக்கு உள்ளே இருந்து தான் அது தொடங்குது. அப்போ மோட்ச கதின்னு யார் பேர் வச்சாங்க? அப்போ இந்த கதி என்பது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இயக்கத்தினுடைய மிக நுட்பமானதை தான் கதி என்று சொல்கிறோம். இப்போ மூக்கில் போச்சுன்னா அது காற்று இயக்கம், அது ஆக்சிஜனுடைய இயக்கம். அப்போ கதி என்பது என்னன்னா காற்றுக்கு மூலமாக இருக்கக்கூடிய அந்த பிராணன் என்ற சக்தி, அதற்கு பிராணனுக்கு மூலமாக இருக்கக்கூடிய அந்த காந்தம், அந்த காந்தத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய நாதம், அந்த நாதத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஒளி தான் கதின்னு வச்சாங்க. அந்த கதியை வச்சு தான் கதிரவன் என்று வருது. கதிங்கிற அந்த தன்மையை கதி என்று சொல்றோம். கதின்னா ஒளி, கதிரவன் என்றால் ஒளியை வீசக்கூடியவன். அவன் ஒளி வீசக்கூடிய கதிதான் கதி என்று சொல்லுது. கதியும் கதி ரெண்டும் ஒன்று தான். அப்போ மோட்ச கதி அல்லது மோட்ச கதி என்னவென்றால் அரணி தனிலே, தரணின்னா இந்த உலகம், இங்க இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் அவரவர் செய்த கர்மத்தாலே நானான அகம்போக்கி தானே தானாய் நடுவான பூரணத்தில் வாழ்ந்து கொண்டு. இப்போ தர்மம் அவரவர் செய்த தர்மத்தினால மட்டும்தான். நீங்கள் என்ன தர்மம் அப்படி சொல்றீங்களோ, தர்மம் அப்படின்னா உங்களுடைய தூய்மையான சக்தி என்ற அர்த்தம். தானம் என்பது நீங்கள் கொடுக்கக்கூடியது பொருளாலோ அறிவாலோ அல்லது நல் வார்த்தையாலோ கொடுப்பது. புற பஞ்ச இயக்கங்களை பஞ்சபூத சக்தியை கொண்டு நீங்கள் செய்யக்கூடியெல்லாம் தானம். தர்மம் என்பது எதிலும் பங்கு கொள்ளாத, எந்த விதமான இதிலும் எதிர்பார்ப்பு இல்லாத அந்த சமநிலையான அதிசூட்சமான ஒரு தூய்மையான இயக்க சக்தி பேர் தான் தர்மம். அப்போ தானமும் தர்மமும் செய்யுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தானம்ங்கிற ஒன்று செய்யும் போது எனக்கு அது ஒட்டுதல் வந்தது என்றால் நான் செய்கிறேன் என்று அந்த கர்மத்தோடு நீங்கள் இணைப்பு பெருமாயாக இருந்தால், நீங்கள் பெற்றீங்கன்னா அது உங்களுடைய கர்மமாகிறது. அப்போ அது வந்து ஒரு பலனை உங்களுக்கு, உங்களோட ஒரு பலனுக்கு உண்டானதில் அது வந்துடுது. தர்மம் என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய எந்த இதிலும் நீங்கள் பலனை நீங்கள் எதுவுமே இது பண்ணலை. அந்த பலன் எதுவும் இல்லாமல் உங்களுடைய அந்த நியூட்ரல் டாட் இருக்கக்கூடிய தன்மை, சுவாசமற்ற நிலை, எல்லாத்துக்கும் சமமாக இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தினுடைய மிக நுட்பமான ஒன்றுக்கு பேர் தான் தர்மம். அதனால தான் என்ன பண்ண, தர்மம் தலை காக்கும். தலைன்னா என்ன? உங்களுடைய உள்நோக்கி இருக்கக்கூடிய இடம் தான் நம்முடைய தலை. தலை என்பது முதன்மையானதை காக்கும். எது எது நமக்கு முதன்மையானது? இந்த உடலுக்கு முதன்மையானது எது என்றால் நான் எனும் ஆத்மாதான் முதன்மையானது. நான் எனும் ஆத்மா முதன்மையானதை எப்பவும் காக்கும். எப்படி காக்கும் அப்படி என்றால், அது எந்த விதமான கர்மத்தினால அது தன்னுடைய தன்மை இழக்காமல் அது எப்போதுமே அந்த தூய்மை தன்மையை பெருக்கி கொண்டு காத்து நிற்கும். எது காத்து நிற்கும்? உங்களுடைய தர்ம உணர்வு, உங்களுடைய தர்மம் என்று சொல்லக்கூடிய வேறுபாடு இல்லாத ஒரு சுவாசத்தை கடந்து ஏகாந்த நிலையில் இருப்பதுதான் தர்மம். நிறைய பேர் தர்மத்துக்கு பல விதமான சொல்லி யோகத்தில் கொடுக்கக்கூடிய தர்மம், தர்மம் செய் என்றால் தர்மம் என்பது ஒரு சாதனை. உங்களுக்குள்ள எதிலையுமே நீங்கள் என்ன இல்லை, உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவரவர் செய்கின்ற கர்மத்தை செய்கிறோம், ஆனால் எதிலுமே எனக்கு பற்று இல்லை, எதிலுமே எனக்கு நான் எதிர்பார்ப்பு இல்லை. நான் செய்யக்கூடிய தானத்தை செய்கிறேன், பொருளாலேயோ, எந்த அளவுக்கு பொருளால் கொடுக்க வேண்டிய இடத்துல பொருளால், அறிவால் கொடுக்க வேண்டிய இடத்துல அறிவால், உணர்வால் கொடுக்க வேண்டிய இடத்துல உணர்வால், எண்ணத்தினால் கொடுக்க வேண்டிய இடத்துல எண்ணத்தினால், மௌனத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல மௌனத்தை, பேச்சை கொடுக்க வேண்டிய இடத்துல பேச்சை, எல்லாமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்தந்த நிலைகளில் அவரவர் அந்த நிலையில் மேன்மை பெறுவதற்காக நான் ஒரு இயற்கையினுடைய அங்கமாகவே அதை நாம் செய்யணும். ஒரு மரமோ ஒரு செடியோ ஒரு இயற்கையினுடைய வெளிப்பாடோ எந்த எதிர்பார்ப்பும் இந்த மனிதனிடமோ மற்ற யாரிடமோ எதிர்பார்க்கறது இல்லை. அதனால் அது தர்மத்தின்படி நிற்குதுன்னு நம்ம சொல்கிறோம். எல்லாம் தர்மப்படி செய்கிறது அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நிலையில் தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மேன்மை பொருந்தியதை வெளிப்படுத்தக்கூடியதை அது தர்மத்தின்படி செயல்படுகிறது. அப்ப தான தர்மம் என்றால் அவரவர் செய்த அந்த தர்மம், அவரவருக்குள்ள செய்யக்கூடிய தான் செய்த அனைத்தில இருந்தும் தனக்குள்ள எதுவும் ஒட்டாது அந்த மேல்கதி நிலையில் செய்யக்கூடிய அந்த தர்மத்தினாலே தான் நானான அகம் போக்கி. அகம்னா என்ன? அகத்தை போக்கணும். அகம்னா என்ன? எல்லாத்தையினுடைய அந்த அட்டென்ஷனை நீங்கள் உங்களுக்கு அல்லது நான் இதெல்லாம் பண்ணேங்கிற அந்த அட்டென்ஷனை உருவாக்கும் போது உங்கள் அகம் நம்முடைய அகம் டெவலப் ஆயிடுது. இந்த அகம் போக்கி தானே தானாய், நானே தானாய், அதுவே தானாய், நடுவான பூரணத்தில் அந்த பூரண சொல்லக்கூடிய ஒளியில் வாழ்ந்து கொண்டு தேனான மதிமுர்த்தங்கொண்டு மைந்தா. அந்த மதிய, அந்த தேனான மதி, மதின தூய்மையான, தேனுக்கு என்ன குணம்? எப்போவுமே அது என்ன குணத்துல இருக்கு? தூய்மை. தேனுடைய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலம் இல்லாத ஒரு உணவு தேன் மட்டும்தான். எல்லா உணவுலேயும் மலம் இருக்குது, கழிவு இருக்குது. எதை நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த இயற்கையில் எதை சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு கழிவு இந்த உடல்லேருந்து அது ஒரு கழிவை வெளிப்படுத்தும். ஏன்னா ஒன்றாய் அது இன்னொன்று தன்மை அடைவதற்கு கழிவு ஒன்று வெளிப்படும். தேனுக்கு மட்டும்தான் கழிவு கிடையாது. மலமில்லாத ஒன்று தேன். அந்த தேனான மதி, மதி எப்படி இருக்கணும்? கழிவில்லாத மலம் இல்லாத தூய்மையான மதியாக நான் எனும் அந்த விழிப்பு நிலையாக நீ வாழ்ந்து கொண்டு சிவகற்பம் காலம் வரை இருந்தாலும் தான். சிவகற்பம் எப்படி இருக்கு? சிவன் தன்மை எந்த காலம் வரைக்கும் அந்த காலம் வரையும் நிற்க முடியும். ஊனான தேகம், இது ஊனான ஊன் உடம்பு, உணவுனால பஞ்சபூதத்தினுடைய சக்தினால பஞ்சபூத பொருட்களான ஆன இந்த ஊனான உடல் என்ற தேகம் காலம் தன்னில் ஒடுங்குவது. அதுக்குள்ள இருக்கக்கூடியதோடு நீ ஒடுங்கி உறுதியாட உண்மைதானே. இந்த ஊன் உடம்புக்குள்ள ஒடுங்கணும். இந்த ஊன் உடம்புக்குள்ள ஒடுங்கினா மட்டும்தான் நீங்க பரகதியை பத்தி உணர முடியும். நீங்க என்ன பண்ணினாலும் அதை உணர முடியாது. நீங்க புற ரீதியா எங்க தேடினாலும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரகதியை நாம உணர முடியாது. அப்போ உங்களுக்குள்ள ஒடுங்குனா மட்டும்தான், ஊனான உடலில் ஒடுங்கணும். உண்மையுடன் ஒடுங்கும் வகை தன்னை கேளு. இப்போ அடுத்தது சொல்ல, உண்மையாட்டு அந்த உங்களுக்குள்ள நமக்குள்ள ஒடுங்கக்கூடிய வகை என்னென்ன வகை இருக்கு. ஓ முடிந்து நின்ற குரு உரைக்க போமே. எப்படி செய்யணும்? எப்பவுமே அந்த மகா குருநாதன் உரைக்கக்கூடியதுல தீவிரமாக நின்று அதன்படி உள்ளே நாம எடுக்கணும். தன்மையுடன் மூலமதில் நின்ற தீயும், நமக்குள்ள தன்மையாக இருக்கக்கூடிய அந்த அந்த மூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு தீ என்ற ஒளியும், சதாசிவமாய் நின்றதொரு வாயுவும் கூட்டி. வாயுன்னு என்ன? காற்று. காற்றுனா பிராணன். அப்போ சதாசிவமாய், சதா என்று சொல்லக்கூடிய அந்த ஒளியும் ஒலியுமாக, சிவா என்று சொல்லக்கூடிய நாதவுமாக நின்றதொரு வாயுவை கூட்டி, இந்த ரெண்டும் இணைக்கிறதுக்கு பேரு தான் நம்ம செய்யக்கூடிய பிராணாயாமம். அதுக்கு அடுத்த நிலை வாசின்னு சொல்றோம். சின்மயமாய் பூரணத்தில் சென்று நீயும், ரெண்டு இணைந்து அந்த பூரணம் என்ற அந்த ஒளியில சென்று நீயும், சீ என தெளிவில்லாமல், சி என்று சொல்லக்கூடிய அந்த சி தான் ஒளின்னு சொல்றாங்க. அந்த சி என்ற வார்த்தை என்ன மீனிங்? ஒளி என்றதோட போய் நின்று நன்மையென்ற வழியறிந்து ஒடுங்கிடாமல் நயந்தபடி ஒடுங்கியவர் நசித்திட்டாரே.
இந்த சி என்று சொல்லக்கூடியதை பற்றி சரியாக தெரியாமல் எங்கெங்கேயோ நீங்கள் மன நினைவு கொடுத்தெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. சி என்று சொல்லக்கூடிய அந்த ஒளியிலே ஒடுங்காமல் போனவங்களால் அவங்களுடைய சக்தியெல்லாம் நசிஞ்சு போகுது. எனது அது அவ்வளவுமே வேஸ்டாக போகுது. அப்படி நசிஞ்சு போக பாழாகி போகாமல் அறிவோடு தான், இப்படி எந்த இதையும் நீங்கள் பாழாக்கி விடாமல் பரகதியை சேர்வதற்கு பாகம் கேளு. இந்த பரகதி நிலையே இங்கே போவதுக்கான அந்த பாகம், அந்த வழிமுறைன்னு சொல்ல. நானாக நான் அறிந்து மைந்தானியும், நான் என்பதும் நானாக இருக்கக்கூடியதையும் நீ அறிந்து கொண்டு நன்மை பெற ஒட்டியான பந்தம் பண்ணி. எதுக்கு உங்களுக்கு கும்பகத்தில் அந்த ஒட்டியான பந்த மெத்தேடெல்லாம் ஏன் சொல்லி கொடுக்கணும்னா, உங்களுக்குள்ள அந்த கதியை நீங்கள் உருவாக்கணும்னா இந்த வயிறுடைய தன்மை என்ன செய்யணும், உள்நோக்கியும் வெளிநோக்கியும் வரணும். ஒட்டியானம்னு என்ன, உள்நோக்கி வயிறு போகணும், வெளியில் காற்று வெளியேற்றப்படணும். அப்போ நன்மை நிலை அடையணும்னா ஒட்டியான பந்த நிலையில் உள்ளெல்லாம் செய்யணும். உங்களுக்கு எல்லாமே ஒட்டியான பந்த நிலையில தான் சொல்லி தந்துருக்கு. ஒரு நாடி சுத்தி பிராணாயாமத்தே ஒட்டியான தன்மையில், அதாவது காற்று உள்ளே எடுக்கும்போது வயிறு விரிவடைந்தும் காற்று வெளியேறும்போது வயிறு உள்ள சுருங்கியுமாக எத்தனை சாதனை சொல்லி கொடுத்துன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஒட்டியான பந்தம் பண்ணி தாளான க்ஷண முகூர்த்தம் கொண்டு, ஒவ்வொரு க்ஷணத்திலே உடைய முகூர்த்தத்தை கொண்டு தன்மையுடன் பிராணாயாமம் செய்து மைந்தா. எப்படி செய்ய சொல்றாரு? ஒவ்வொரு க்ஷண முகூர்த்தத்திலையும், ஒவ்வொரு க்ஷண முகூர்த்தத்திலையும் நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஒட்டியான பந்த நிலை சரியான முறையில எல்லாம் செய்யணும். அப்படி செய்து தன்மையுடன் பிராணாயாமம் செய்து மைந்தா காலான வாசியை ரேசகமாக செய்து, உங்களுடைய வாசி என்ன செய்யணும், ரேசக நிலையில போகணும். காலான வாசியை ரேசகமே செய்து கருணையுள்ள பூரணமாய் கண்டு கொள்ள. அப்போ எப்போ உங்களுடைய அந்த வாசிங்கிற சரியான வழிமுறையில் மேல் கீழுமாக ஓடுகிறதோ, அப்படி ஓடும்போது தான் இங்கே பூரணத்தினுடைய நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூரணமான இருக்கக்கூடிய ஒளித்தன்மையினுடையதை ஒவ்வொரு நிலை நிலையாக நாம் போய் பார்க்கறது உணர முடியும்.
கண்டு கொண்டு நின்ற நிலை கும்பகமாச்சி. கும்பகம்னா என்ன? நீங்கள் செய்யக்கூடிய பிராணாயாமத்துள்ள கும்பகம் இல்லை, அவர் குருநாதர் சொல்லுடைய கும்பகம் எல்லாமே வாசியில், அதை வாசி கிரியால பண்ணக்கூடிய கும்பகத்தை சொல்கிறார். அப்படி கண்டு கொண்டு நின்ற நிலை கும்பகமாச்சு. எப்போ நீங்கள் அந்த ஒளியில் அப்படியே நிற்கிறீங்களோ அதுதான் கும்பகமாச்சு, அதுதான் உண்மையான கும்பகம். கருணையுள்ள சுழியினை இந்து வட்டம் பண்டுதலாய் நின்றதொரு விந்து கப்பால், அந்த ஒளிக்கு அப்பால் பரஞான தீப ஒளி தண்ணில் நின்று. ரொம்ப முக்கியமான வார்த்தை தான் இதெல்லாம். நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்குள்ளே அந்த வாசியை நீட்டி அப்புறம் சுருக்கி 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 ஒரு இடத்துல நீங்கள் மேலே அண்ணாக்கு உள்ள ஒடுக்கி நிப்பாட்டும் போது அந்த விந்து கப்பால், விந்து கப்பால்ங்கிறது அண்ணாக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒளியில், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளியில் நீங்கள் நிறுத்தும் போது பறைஞான தீப ஒளி தண்ணி நின்று, அந்த பறையாக இருக்கக்கூடிய பரமாக இருக்கக்கூடிய அதனுடைய ஞான ஒளி, ஞான தீப ஒளி, அந்த ஒளியினுடைய பிரகாசம் தன்னில் நின்று, நமக்குள்ள நின்று, மண்டலம் மூன்றென முப்பாலுக்கு அப்பால். எத்தனை மண்டலம்? மூன்று மண்டலம் என்று சொல்றோம். அந்த மூன்று மண்டலத்தையும் கடந்து மகத்தான பெருவழியில் மைந்தானி, அந்த மகத்தான பெருவெளி என்று சொல்லக்கூடிய அந்த பெருவெளியெல்லாம் கடந்து சென்று அந்த வெளியோடு வெளியாய் நின்று. அந்த வெளி எங்கெல்லாம் போகுது? எந்த ஒளி இங்கே உள்ள சின்னதாக இருக்கோ அது பரம் என்று சொல்லக்கூடிய அகண்ட வெளி அனைத்தையும் கடந்து அந்த வெளி ஒளியாக எங்கெல்லாம் இருக்குதோ சென்று அந்த வெளியோடு வெளியாய், அந்த வெளி என்று சொல்லக்கூடிய அந்த பர வெளியோடு வெளியாய் நின்று சிவசிவா பரவெளியில் சேர்ந்து போமே. நம்ம எப்படி போவோம்? அந்த பரவெளியிலே நாம் சேர்ந்து போவோம். அந்த ஒளியிலே நம்ம டிராவல் பண்ணிகிட்டே இருப்போம்.